Puthujugam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்கன்னு சொல்லல, அதாவது புராதன கதைகள் அல்லது புராண கதை புராண கதைகள் ஓட தொடர்புபட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஆனால் இந்த பாதை இந்த போகிற பாதையில் இருக்கிற ஒரு இடம் எங்களுடைய வரலாற்றோட தொடர்பட்ட ஒன்று. அதாவது தியாகி லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அண்ணா அவர்களுடைய வீடு இல்லம் இந்த இடத்துல தான் அமைந்திருந்தது. இப்போ அது வெறும் தரையாக இருக்கிறது. அந்த வீதியில தான் போய் எங்களுடைய இந்து மதத்தோட தொடர்புடைய ஒரு வரலாற்று வரலாற்றில் மன்னிக்கவும் அது ஒரு தொல்லியல் சார்ந்த அல்லது இது புராண கதைகளோடு தொடர்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். இந்த இடம் இடத்துல இப்போ என்ன இருக்குது இங்கே, அதாவது இராமர், எல்லாருமே அறிந்திருக்கக்கூடிய இராமர் இந்த இலங்கைக்கு சீதையை தேடி வந்தபோது இந்த பாதையை இந்த இந்த இடத்துக்கு வந்ததாக அந்த இடத்துல ஒரு அதிசயம் ஒன்று நடந்ததாகவும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கு. இதை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்கள். அந்த இடத்தை தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பின்னணி இசையோடு இந்த இடங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க. ஓ நாங்கள் இப்போ இந்த வரலாற்று தொன்மைக்கு பொ பொக்கனை கிணறு, அது வந்து ஒரு பெரிய வரலாறுகள் சொல்கிற அந்த பொக்கனை கிணறு கிணறை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். பார்க்கலாம். இதுதான் அந்த பொக்கனை கிணறு. உரும்பிராயில் இருக்கிற உரும்பிராய் ஊரல் பகுதியில் இருக்கிற பொக்கனை கிணறு. இதை வந்து சொல்கிறது வந்து இதுக்கு ஒரு ஐதீகம் ஒன்று சொல்லப்படுது என்னென்றால், இராமர் வந்து இங்கே சீதையை தேடி ராவணன் சீதையை க கடத்தி கொண்டு வந்து வச்சிருந்த நேரம் ராமன் சீதையை தேடி வந்த வந்தபோது அவருடைய கால் பாதங்கள் பட்டதாகவும் அந்த இடம் அவர் நீர் அவர் நீர் அருந்துவதற்காக இந்த இடம்தான் இந்த இடம் என்று சொல்லி ஒரு ஐதீகம் இந்த பகுதி மக்களால் சொல்லப்பட்டு வருது. ஆனால் இது வந்து இப்போ எந்த இதாலையும் பாதுகாக்கப்பட இல்லை. வாட்டர் சப்ளை நீர்ப்பாசன திணைக்களம் அவை தான் எடுத்திருக்கணும். எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த இதுக்கு பக்கத்தில் ஒரு குழாய் கிணறு ஒன்று அடித்து அதில் இருந்து மக்களுக்கான குடிநீர் விநியோகத்தை செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது ஆனால் இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தொன்மைமிக்க இந்த பகுதி ஒரு யாராலையும் பாதுகாக்கப்பட இல்லை. நீர்ப்பாசன திணைக்களம் இருக்கிறபடியால் இதுக்குள்ளே இப்போ பாதுகாப்பாக இருக்குது. இதுக்குரிய முக்கியத்துவம் இங்கே கொடுக்கப்பட இல்லை. ஆனால் இதுக்கு முதல் சுற்றுலா பயணிகள் இந்த பகுதிக்குள்ளே தென்னிலங்கையிலேருந்து பெருமள பெருமளவிலான சுற்றுலா பயணிகள் இங்கே வந்ததாகவும் வந்து பார்த்து போகிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ இதுகள் வந்து இதில் இருக்கிற அந்த அடையாளங்கள் வந்து ராமருடைய கால் பாதம் பட்ட அடையாளம் என்று சொல்லினோம். அது இதுக்கு வேலை செய்கிற நம்பி கேட்க சொன்னார், இந்த கதையிலான இருந்தான்னு சொல்லி சொன்னார். அது அதில் இன்னொரு ஆள் சொன்னார், இந்த இந்த கால் தண்ணி நீர் நீர் இருக்கிற இடமே வந்து அந்த ராமர் கால் பாதம் ஒன்று தான் அது சொல்லினோம். அதாவது இது எந்த காலத்திலையும், அதாவது கோடையாக இருந்தால் இந்த இப்படியான ஒரு கடும் கோடையான நேரத்தில் கூட இந்த நீர்நிலையிலேருந்து தண்ணீர் வத்தாது என்றதையும் இந்த ஊர் மக்கள் தெரிவிக்கணும். அதால தான் இந்த இந்த பகுதிக்கு குடிநீர் விநியோகத்துக்கு நீர்ப்பாசன திணைக்களம் அது அருகிலேயே ஒரு ஒரு ஆழ்துளை கிணறு ஒன்று அமைச்சு அதிலிருந்து நீர் எடுத்து விநியோகத்தை மேற்கொள்ளினோம். முதல் இதுக்கு இருந்த இடத்தன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் இருக்கலாம், இங்கே சில பைப் லைனிங்கள் போயிருக்கு. இப்போ பக்கத்துலேயே அதை அமைச்சு இந்த இதுலேருந்து குடிநீரை பெற்றுக்கொள்ளினோம். இதுதான் அந்த பொக்கனை கிணறு. இந்த பொக்கனை கிணறை அமைச்சு தான் இந்த பகுதி, இந்த இடத்துக்கும் பொக்கனை தான் பேர். இந்த கிராமத்துக்கே வந்து இந்த கிணறை மையமாக வச்சு தான் பொக்கனை என்ற பேர் வந்திருக்கு. இதுதான் இந்த கிணறுல கிணறுன்ற வரலாறு என்று சொல்லப்படுது. நாங்கள் அறிஞ்சு கொண்டது. இதை சொல்கிறதுக்கு வேறு பெரிய ஆட்கள் ஒருத்தரும் இல்லை இடத்தை பற்றி விளக்கம் கேட்கறதுக்கு. இதை பார்க்குற உறவுகளுக்கு இந்த கிணறு தொடர்பில், அதாவது இந்த பொக்கண கிணறு தொடர்பில் ஏதாவது தகவல்கள் தெரிந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். மற்றாக்களும் பார்க்குறதுக்கு அவைக்கும் இது உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.